காதல்காரா இது பாகம் ஒன்று. வாங்க கதைக்குள்ள போவோம். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்று தன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்தையும் பிஸ்னஸில் முன்னேறுவதற்காக பார்த்து பார்த்து செலவழிக்கும் நாயகன் ஆதி. அவனையே பின்பற்றி காதல் என்ற சொல்லையே வாழ்வில் அனுமதிக்காமல் வாழ்ந்து வரும் அவனது காரியத்தரசி நிலன். இவர்கள் இருவருக்கும் கல்யாணம் செய்து பார்ப்பதே தற்போதைய தன் வாழ்வின் லட்சியம் என பிஸ்னஸில் வெற்றி கண்டு தற்போது பேரன்களின் விஷயத்தில் போராடி கொண்டிருக்கும் ஆதியின் தாத்தா அருணாச்சலம். திருமணம் என்று ஒன்று நடந்தால் அது காதல் திருமணம் மட்டுமே என பிடிவாதம் பிடிக்கும் கோடீஸ்வரனின் மகள் ஜனனி. அவளது கோரிக்கைக்கெல்லாம் செவிசாய்க்காமல் மேல்தட்டு மணமகன்களாக வரிசையில் நிறுத்தி அவர்களில் யாரையாவது தேர்ந்தெடுக்கச் சொல்லி வற்புறுத்தும் ஜனனியின் தந்தை பரந்தாமன். யாராக இருந்தாலும் தன் தோழி நேத்ராவின் உதவியோடு ஒரு கை பார்க்கும் ஜனனி. இப்படி போய்கொண்டிருக்கும் கதையில் ஜனனிக்காக நேத்ரா ஒரு மணமகனை விரட்டப் போக அவளது போராத நேரம் அது அவளது கம்பெனியின் தலைவர் ஆதியாகி போகிறான். இவளது மறுப்புகளையோ வேஷங்களையோ ஏற்றுக்கொள்ளாமல் பெண் பார்க்கச் செல்லும் நேரத்தை குறைத்து கொள்ளலாம் என்றெண்ணி நேத்ராவை ஜனனி என நினைத்து கல்யாணம் செய்ய சம்மதம் என அவன் சொல்லிவிட இப்போது ஜனனி மற்றும் நேத்ராவின் நிலைமை கேள்விக்குறியாகி விடுகிறது. தன் கம்பெனியில் பணிபுரியும் ஒரு சாதாரண குடும்பத்து பெண் தன்னை ஏமாற்றிவிட்டாள் என்பதை ஆதி தெரிந்து கொள்வானா? அப்படி தெரிந்து கொண்டால் நேத்ராவின் நிலை என்ன? அதேபோல் எதிர்பாரா நேரத்தில் எதிர்பாரா இடத்தில் நிலனை சந்தித்து கண்டதும் காதல் கொள்கிறாள் ஜனனி. அவளது காதல் வெற்றி பெறுமா? இந்த நால்வருக்குள் நடக்கும் கலவரத்தை சொல்வதே காதல்காரா கதை. சென்னை சர்வதேச விமான நிலையம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க, அதைவிட பரபரப்பாகவும் பந்தாவாகவும் டக் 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 என ஷூக்கள் ஒலியெழுப்ப நடந்து வந்து கொண்டிருந்தான். உணவு தயாரிப்பிலும் அதை சரியான முறையில் பதப்படுத்தி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதிலும் சிறந்து விளங்கும் நம்பர் ஒன் கம்பெனியான குட் ஃபுட் கம்பெனியின் ஒரே ஒரு வாரிசான ஆதித்யா அருணாச்சலம். பாரம்பரிய தமிழ் உணவுகள் தொடங்கி தற்போது இருக்கும் இன்ஸ்டன்ட் உணவுகள் மட்டுமல்லாது இந்தியாவில் அமைந்துள்ள பல்வேறு மாநிலங்களிலும் புகழ்பெற்று விளங்கும் தரமான சுவையான உணவுகளையும் தயாரித்து உள்நாட்டில் விற்பனை செய்வதோடு அதை வெற்றிகரமாக வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றனர். விமான நிலையத்தின் வாயிலை நோக்கி நடந்து கொண்டிருந்தவன் கோட்டிற்குள் மறைந்திருக்கும் ரோலக்ஸ் வாட்சை அட்ஜஸ்ட் செய்து மணி பார்த்தவாறு மேலும் நடையில் வேகம் கூட்டியபடி இடது கையால் தலையை கோதும் போது அவன் எதிரே வந்த பல பெண்களின் இதயத்தையும் சேர்த்து கொய்து கொண்டான். அவன் எதிரே அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே வந்த கன்னிகைகள் பலர் அவனை தாண்டி போக மனமில்லாமல் தேங்கி நிற்க அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் தன் பாதையில் முன்னேறி கொண்டிருந்தவன் கண்கள் கழுகின் கூர்மையை கொண்டிருந்தன. யா சொல்லுங்க, இன்னும் ஒன் ஹவர்ல நான் அங்கே இருப்பேன். Yes yes I understand. வலது கையில் பேப்பர் காஃபி கப், இடது கையில் ட்ராலி, காதில் ஏர்பட்ஸுடன் நடந்து வந்து கொண்டிருந்த யுவதியின் வலது தோளில் ஆதி மெல்ல உராய்ந்துவிட அவள் வயிற்றுக்கு செல்ல வேண்டிய காஃபி வழியெங்கும் சிதறியது. வாட்ஸ் the girl என்று கத்த ஆரம்பித்தவாறு தலையை நிமிர்ந்தவளின் விழிகளை ஆதியின் விழிகள் அதிகபட்ச வினாடிக்கும் குறைவான நேரம்தான் நோக்கியிருக்கும். அந்த சில வினாடிகளிலேயே அவனது கம்பீரத்தையும் ஆளுமையையும் உணர்ந்து கொண்டவள், oh my god, are you all right? I am sorry, நான் ஃபோனில் பேசிட்டு வந்ததால் உங்களை கவனிக்க தவறிட்டேன். தன் முகத்தில் விழுந்த முடிக்கற்றையை பந்தாவாக காதுக்கு பின் தள்ளிக்கொண்டே பவ்யமாய் கூறினாள். This is support என்று கூறிக்கொண்டே இடது கையால் தலையை கோதியவன் அவளையும் அவளது வார்த்தைகளையும் துளியும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தாண்டி போய் பக்கவாட்டில் அமர்ந்தான். What? Hello hello mister, இப்போ என்ன சொன்னீங்க? Don't worry miss, அவர் உங்ககிட்ட பேசல. சண்டைக்கோழியாய் சீறித் தொடங்கியவளின் முதுகுப்புறம் சாந்தமான குரலொன்று கேட்க, அதை சொல்ல நீ யாரு? தன்னையும் மீறி கத்தி தொடங்கியவளின் வார்த்தைகள் அனைத்தும் அந்த குரலுக்கு சொந்தக்காரனை கண்டதும் காற்றில் கலந்தது. அவளது பார்வை தன் எதிரே கண்களில் கருணையும் உடல் மொழியில் கடமையும் நிறைந்து நிற்கும் அந்த அழகான இளைஞனின் மீது அப்படியே நிலைத்து நின்றது. அவளிடம் எக்ஸ்கியூஸ் கேட்டபடி ஆதியின் அருகில் வந்தவன், ஆதி சார், நீங்கள் யார்கிட்ட பேசுறீங்கன்றது மற்றவங்களுக்கு தெரியற மாதிரி பேசுங்க சார், அந்த பொண்ணு தப்பாக நினச்சிட்டா. நிலனின் வார்த்தைகள் அவன் செவியை எட்டியதாகவே தெரியவில்லை. ஆதியின் கவனம் முழுவதும் வேறெங்கோ நிலைத்திருப்பதை உணர்ந்தவன் அவன் அருகில் சென்று நிற்க, அங்க பாரு நம்ம கம்பெனியோட விளம்பரத்தை, இதை பார்த்தா நம்ம கம்பெனியோடதுன்னு என்னால் நம்பவே முடியல. குரலில் நிச்சயம் கோபம் கொப்பளித்தது எனலாம். ஆதி கை காட்டிய திசையில் பார்த்த நிலனுக்கு அவனது கோபத்திற்கான காரணம் விளங்கியது. விமான நிலையத்தின் மையத்தில் இவர்கள் கம்பெனி புதிதாய் களம் இறங்கியிருக்கும் இந்த வேளையில் கொழுக்கட்டையை கையில் ஏந்தியபடி நிற்கும் இளம் வயது பையனை பார்த்துத்தான் கொதித்து போயிருந்தான். ஆதியை பற்றி தெரிந்திருந்தும் ஊர் பேர் தெரியாத ஒரு இளைஞனை நம் கம்பெனியின் மாடலாக யார் தேர்ந்தெடுத்திருப்பார்கள் என்பதுதான் நிலனுக்கு புரியவில்லை. இவங்க ப்ராடக்ட் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தெரியல, கம்பெனி பேரையும் சின்னதாக ஏதோ ஒரு மூலையில் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம கம்பெனிக்குன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் விளம்பரத்துக்கு சைன் பண்ணுவாங்க. இப்படி யாரோ ஒருத்தனை தேடி பிடிச்சி கடமைக்கு விளம்பரம் போட்டு இருக்காங்க. You are right sir, எனக்கும் இந்த பையனை எந்த படத்துலையும் பார்த்த மாதிரி ஞாபகமே இல்லை. படத்தை விடு, ஏன் விளம்பரத்தில் கூட நல்ல பிரபலமான ஒருத்தரை பிடிக்க துப்பில்லாமல் நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க.
இந்த ப்ராடக்ட் ப்ரமோஷனுக்கு இன்சார்ஜ் யாருன்னு பார்த்துட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு என்று கூறியவன் அடுத்து தான் பார்க்க வேண்டிய காரியங்களை கருத்தில் கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான். எஸ் சார் என்று கூறிய நிலனும் அவன் பின்னாடி நடந்து கொண்டே அவன் கேட்ட தகவலை சேகரிக்க கம்பெனிக்கு பேசியபடியே ஆதியை காரில் ஏற்றி தானும் உடன் ஏறி கொண்டான். குட் ஃபுட் கம்பெனியின் ஆர்டி டிபார்ட்மெண்ட்டில் வெள்ளை நிற கோட், தலைக்கு தொப்பி, reusable transparent sanitary mouth mask அணிந்து கொண்டு லேபிற்கு விரைந்து கொண்டிருந்தாள் நமது நாயகி. அங்கே படர்ந்து கிடந்த காணாங்கெழுத்தி மீனொன்றை எடுத்து கவனமாக கையாளத் தொடங்கியவளின் உதடுகள் விரிவது அந்த டிரான்ஸ்பரண்ட் மவுத் மாஸ்கிற்கு பின்னே அப்பட்டமாக தெரிந்து அவளை மேலும் அழகாக காட்டியது. மேஜை மீது ட்ரே ஒன்றை வைத்து அதில் கொஞ்சம் ஐஸ் துகள்களை தடவியவள் அதன் மீது மீனை வாக்காக வைத்து அதன் தலையை துண்டித்துவிட்டு உடம்பை இரண்டாக வெட்டினாள். இரண்டாக வெட்டிய துண்டுகளில் சிறிது உப்பை தடவியவள் ஆப்பிள் எக்ஸ்ட்ராக்ட் கொஞ்சம் சேர்த்து கொண்டிருக்கும் போதே அவளது அலைபேசி மெல்ல குரல் கொடுத்தது. கையில் அணிந்திருந்த கிளவுஸை கழட்டிவிட்டு அலைபேசியை எடுத்தவள், ஆ வள்ளி மேடம் சொல்லுங்க. அதுக்குள்ளேயா? சரி நானும் வந்துடுறேன், எல்லோரும் ஒன்றா போகலாம். இல்லை இல்லை கிளம்பிட்டேன், நம்புங்க ப்ளீஸ். அலைபேசியை அணைத்தவள் ஐடி கார்டை எடுத்து கழுத்தில் மாட்ட நேத்ரா பாண்டியன் என்ற பெயரும் அவளது புகைப்படமும் அவளைப் போலவே பளிச்சென்று காட்சியளித்தது. ஹெட்கேப் மவுஸ் மாஸ்க் கோட்டை கழட்டியவள் போனிடெயிலாக கட்டியிருந்த கூந்தலையும் ஃப்ரீ ஹேராக்கிக் கொண்டே வேக வேகமாக மீட்டிங் ஹாலை நோக்கி விரைந்தாள். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழிவிடுங்க. காரிடர் முழுவதும் கூடியிருந்தவர்கள் அவள் குரல் கொடுப்பதற்குள்ளாகவே அவளது மேனியிலிருந்து வந்த மீனின் கவிச்சி வாடையால் வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்ள குடுகுடுவென்று ஓடி வந்து தன் டிபார்ட்மெண்ட் ஆட்களுடன் சேர்ந்து கொண்டாள். குட் ஃபுட் கம்பெனியில் இவள் அணியின் பங்கு வெகு முக்கியமானது. அந்த கம்பெனியில் பல ஆர்டி டீம்கள் இருக்க நேத்ராவின் டீம் தான் நம்பர் ஒன்னாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் உருவாக்கும் புது புது தயாரிப்புகள் எல்லாமே மார்க்கெட்டில் சக்சஸ்ஃபுல்லாக இருப்பதுதான். எப்படியாவது இவர்களின் டீமை ஒருமுறையேனும் முந்திவிட வேண்டும் என்று மற்றவர்களும் முயன்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களின் ரகசியத்தை அறியவும் முயற்சி செய்கின்றனர். ஆனால் பலன்தான் கிட்டவில்லை. அந்த டீமில் உள்ள அனைவரும் ஒருவரை பற்றி ஒருவர் நன்கு அறிந்து ஒரு குடும்பமாக செயல்படுவதே அவர்களின் வெற்றியின் ரகசியம் என்பது யாருக்கும் விளங்குவதில்லை. தனக்காக காத்து கொண்டிருந்தவர்களை நோக்கி ஹாய் ஹாய் என்று ஓடி வந்தவளிடம் இருந்து அவளது டீம் மெம்பர்கள் அனைவரும் ஒரு அடி தூரம் நகர்ந்து நின்று கொண்டனர். ஏன் நேத்ரா லேட்? அவர்களின் டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆனந்தவல்லி கேட்க அவளை வினோதமாக பார்த்து கொண்டிருந்தார்கள் அசிஸ்டன்ட் ஹெட் வினியும் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருக்கும் சாம்பவியும். ஓ அதுவா, அந்த காணாங்கழுத்தி கொஞ்சம் வேலையை வாங்கிடுச்சு கைகளை நெட்டி முறித்தபடி சொல்ல ஏய், நமக்கு இன்னும் டைம் இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத என்று வள்ளி அறிவுரை கூறிக்கொண்டிருக்கும் போதே, நேத்ரா உன் மேலே ஃபுல்லாக மீன் நாத்தம் வருது வினி முகத்தை சுளித்து கொண்டு கூற, அவ்வளவா ஸ்மெல் வருது, எனக்கு ஒன்றும் தெரியலையே தன் ஆடையை முகர்ந்து பார்த்துவிட்டு கூறினாள் நேத்ரா. உனக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி வா என்று கூறியவர் பாக்கெட்டில் வைத்திருந்த குட்டி பெர்ஃப்யூமை எடுத்து அவள் மீது ஸ்ப்ரே செய்ய கவண்டமணி காமெடியில் வருவது போல் ஆ இங்கே பூசு, ஆ அங்கே பூசு என்று அவள் சுற்றி சுற்றி காண்பித்து கொண்டிருந்தாள். It's fine, leave it. அந்த நாத்தம் நீ ரிசர்ச் பண்ணுறத எவ்வளோ கஷ்டப்படுற அப்படிங்கிறத தான் காட்டுது. ஆனந்தியின் வார்த்தைகளை கேட்டு முல்லைப்பூவை போல இதழ் விரித்து சிரித்துக்கொண்டே அவரை கட்டிப்பிடிக்க போன நேத்ராவை எட்டி நிறுத்தியவர், இல்லை இல்லை பரவாயில்ல என்று கூற அவர் இடையை மட்டும் மெல்ல கட்டி கொண்டாள். பதவியேற்பு விழா தொடங்க இருப்பதால் அனைவரும் வந்து அவரவர் இருக்கையில் அமரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீட்டிங் ஹாலின் உள்ளே ஒலிபெருக்கியிலிருந்து வந்த அறிவிப்பை கேட்டவர்கள் உள்ளே செல்லும் முன்னே இருக்கும் அனைத்து இருக்கைகளும் முக்கிய விஐபிக்கள் மற்றும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் நிரம்பி வழிவதை பார்த்துவிட்டு கடைசியில் சென்று அமரத் தொடங்கினர். வினி, சாம்பவி, ஆனந்தவள்ளி என்று வரிசையாக உள்ளே சென்று உட்கார ஆரம்பிக்க முன்னே அமர்ந்திருந்த மற்ற டீம்கள் இது யாரு புதுசா இருக்கே என்று கேட்க, ஆமா நியூவா ஜாயின் பண்ணியிருக்காங்க, பேரு சாம்பவி என்று வினி அவளை அறிமுகப்படுத்திவிட்டு அமர அவரை தொடர்ந்து மற்றவர்களும் உட்காரத் தொடங்கினர். கடைசியாக நேத்ரா அமரப்போகும் நேரம் ஒரு சீட் தள்ளி உட்காரு ராசாத்தி, முடியல என்று மூக்கை பொத்தினார் வள்ளி. போங்க மேடம் என்று சினுங்கினாலும் நடுவில் ஒரு இருக்கையை காலியாக விட்டே அமர்ந்து கொண்டாள். எப்படியோ எல்லோரும் சொல்ற புரளி உண்மைங்கிறது தெரிஞ்சு போச்சு. நம்ம கம்பெனி பிரசிடென்ட் ஆதித்யா சரியான ஹார்ட் ஒர்க்கர் தான் போல. சென்னைக்கு வந்து லேண்ட் ஆன அன்னைக்கே நேராக கம்பெனிக்கு வந்து வேலையில் ஜாயின் பண்ண போறாரே வினி பொதுவாய் கூறத் தொடங்க, அதை பற்றி என்ன சாருக்கு கவலை, அவர் செம்ம ஹாட் அண்ட் ஹேண்ட்ஸம் கேள்விப்பட்டிருக்கேன், அது உண்மையா, எப்போது வருவானோ என மேடையில் கவனமாய் கண்களை பதித்து குதூகலமாய் கேள்வியை தொடுத்தாள் சாம்பவி. நான் ஜாயின் பண்ணும்போது அவர் இங்கே இல்லை, அதுக்கப்புறம் கூட அவர் இங்கே வந்ததும் இல்லை. அவர் யூஎஸ் ப்ராஜெக்ட் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ அவர் எப்படி இருப்பார்னு எனக்கு கூட தெரியாது. ஆனாலும் நம்ம சேர்மனை பாரு, அவரை பார்த்த பிறகுமா நம்ம பிரசிடென்ட் ஹேண்ட்ஸமாக இருப்பார்னு நினைக்கிற கேளிக்கையாக வினாவினாள் நேத்ரா. அவளின் வார்த்தைகளை கேட்ட சாம்பவி சற்று எம்பிக்கொண்டு முதல் வரிசையில் அமர்ந்திருக்கும் சேர்மனை கண்டாள். வெள்ளை நிற கோட் ஷூட் அணிந்தபடி கையில் தடியுடன் ஒன்ஸ் மோர் படத்தில் வரும் சிவாஜி கணேசன் சாயலில் அமர்ந்திருக்கும் பெரியவரின் முகத்தை கண்டவளின் சிரிப்பு மறைந்து, அப்ப அந்த ரூமர் எல்லாம் பொய்யா சை என்று பெருமூச்சு எரித்தாள்.
இந்த கலவரங்களை எல்லாம் அறியாமல் அந்த கம்பெனியின் நிறுவனரும் ஆதியின் தாத்தாவுமான திருவாளர் அருணாச்சலம் அவர்கள் தன் அருகே அமர்ந்திருக்கும் நபரிடம், ம் ஆமாம், இப்போ வரைக்கும் யூஎஸ்ல தான் இருந்தான், ஆனால் இனிமே இங்கே என் கூட தான் இருப்பான் என்று தன் பேரனின் வருகை குறித்து மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டிருந்தார். ஓய், பார்க்கவே பெரிய செலிபிரிட்டி மாதிரி இருப்பாராம், அவரை போய் கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா என்று சிறியவர்களை அடக்கினாள் ஆனந்தவள்ளி. அட போங்க மேடம், காமெடி பண்ணிக்கிட்டு என்று அதற்கு மேல் பேசாமல் சாய்வாக தனது இருக்கையில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள் நேத்ரா. அது சரி, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு சிவாஜி கணேசனோட அருமை தெரியவா போகுது என்று முணுமுணுத்து ஆனந்தியும் அமைதியாக உட்கார்ந்து கொண்டார். குட் ஃபுட் கம்பெனியின் தலைவராக பொறுப்பேற்கவிருக்கும் ஆதித்ய அருணாச்சலம் அவர்கள் தற்போது தனது பதவியேற்பு உரையை நிகழ்த்துவார் என்ற அறிவிப்பை கேட்டதும் அந்த அரங்கம் மொத்தமும் அமைதியாகியது. அருணாச்சலம் தன் நண்பர்களிடம் அவனது வரவை பறைசாற்ற கதவை திறந்து கொண்டு மேடையின் நடுவே வந்து நின்றவனை பார்த்து, போங்கக்கா, கொஞ்ச நேரத்தில் என்னை பயமுறுத்திட்டீங்க, செம்ம ஹாட்டா இருக்காரு என்று முப்பத்தி ரெண்டு பற்களும் தெரிய சிரித்தாள் சாம்பவி. நேத்ரா கூட சும்மா சொல்லக்கூடாது, ஆள் பார்க்க படு ஸ்மார்ட்டாக தான் இருக்காருப்பா என்று கூறிக்கொண்டிருக்கையில் ஆனந்தவள்ளி மட்டும் அதிர்ச்சியுடன், ஆனால் இது அவரு இல்லையே என்று அதற்கு மேல் கூற முடியாமல் தடுமாறினார். மேடையில் முன் வரிசையில் அமர்ந்திருந்த அருணாச்சலத்திற்கும் அதே தடுமாற்றம்தான். ஏனெனில் மேடையில் நின்று கொண்டிருந்தது ஆதியின் காரியதரிசியான நிலன். இவ்வளவு முக்கியமான விழாவில் பங்கு கொள்ளாமல் எங்கே போயிருப்பான் நமது நாயகன்? அடுத்த பாகத்தில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். தென் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.